வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம். சார், சார் தமிழ்நாடு அரசியலில் என்னதான் சார் மாற்றம் நடந்தது?
வணக்கம் வணக்கம் வணக்கம்
ஏன்னா திடீர்னு பார்த்தா வானதி சீனிவாசன் போய் முதலமைச்சரை சந்திக்கிறாங்க. கலைஞர் அவர்களுக்கு ஒரு நாணயம் வெளியிட்டது தான் பேஸு. உடனே திமுக பாஜகவுக்கு பெரிய லெவலுக்கு லிங்க் ஆயிடுச்சுன்னு எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கம் பிரஸ் மீட், அதிமுகவினர்லாம் ஒரு பக்கம் ரொம்ப கொண்டாடுறாங்க. பாஜகவை தள்ளி விட்டா போதும் யார் பக்கம்னா அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை ஒரு பக்கம் அவரு அவ்வளவுதான் புகழ்ந்து பேசுறாரு.
இப்போ
ஏதோ அரசியல் மாற்றம் நிகழ்ற மாதிரி தெரியுதுங்களா?
பாஜகவுடைய எண்ணம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் உள்ள பூரணும். தமிழ்நாட்டில் உள்ள பூரணும் அப்படின்னா கடந்த காலத்தில் என்ன பிளான் போட்டிருந்தாங்க, RSS ஆதிக்கம் செலுத்திய காலத்தில் ஏதாவது ஒரு கட்சி மேலே குதிரை சவாரி பண்ணி, யார் அத்வானி வாஜ்பாய் இருக்கும்போது கூட தமிழ்நாட்டில் வர முடியாதுன்னு தெரியும். ஒன்று திமுக இல்லை அதிமுக, திமுக மேலேயும் குதிரை சவாரி பண்ணியிருக்காங்க. வாஜ்பாய் அரசாங்கத்தில் திமுக இருந்திருக்கு. அப்புறம் வந்து ஈஸியான குதிரை, கூப்பிட்ட உடனே கொள்ளு புல்லும் போடாமல் அதுவாக மேய்ஞ்சிட்டு வர்ற குதிரையில் ஏறணும்னா அது அதிமுக தான். இது வந்து பிடிவாத குதிரை, திமுக குதிரையை பிடிச்சோம்னா அதை கட்டுப்படுத்தி வளர்த்து அதுக்கு எதையாவது ஒன்று போட்டுக்கிட்டு கரெக்ட் பண்ணணும். அதிமுகன்ற குதிரை வந்து எப்படின்னா, நீங்கள் ஊட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த குதிரை சவாரிக்கு 50-100 வாங்குவாங்க. அப்போ இந்த குதிரை சவாரி போகணும் அப்படின்னா குதிரைக்கு வந்து கண்ணை கட்டணும், சில பெல்ட்டெல்லாம் போடணும், கால் வைக்கிறதுக்கு அந்த பெல்ட்டெல்லாம் போடணும். போட்டால் தான் அந்த குதிரை மேலே ஏறி உட்காந்து காலை வச்சு போக முடியும். ஆனால் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அதுக்கு புல்லோ கொல்லோ எதுவுமே போட மாட்டாங்க. திருநாய் மேய விட்ட மாதிரி விட்டுருவாங்க. சாயந்தரமானால் பெல்ட் இல்லைன்னா கழட்டி விட்டுருவாங்க. அது போய் ஏன்னா எங்கே பார்த்தாலும் புல் இருக்க போகுது, அதுக்கு என்ன காசுக்காக வாங்கி போட போகிறாங்க ஊட்டியில். பச்சை புல் எங்கேயா மேய்ஞ்சிட்டு சாயந்தரம் நைட்டு வீட்டுக்கு வந்துடும். காலையில் கூப்பிட்டு போய் சேரிங் கிராஸ்லேயோ இல்லை ஏரி பக்கமாக வாங்கிட்டு ஒரு 500 1000 சம்பாரிச்சிட்டு வீட்டுக்கு வந்துடுவான். அந்த மாதிரி ஒரு குதிரை தான் அதிமுகன்ற குதிரை. அந்த குதிரையில் ஈஸியாக ஏறிடலாம். அது எங்கிட்ட மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கோம், கப்புன்னு புறா அந்த கண்ணை கட்டுறா பெல்ட்டை மாட்டுறான்னா குதிரையை எடுத்து. ஸோ அப்படி குதிரை சவாரின்றது RSS காலத்தில், வாஜ்பாய் அத்வானி இருந்த காலத்தில். அதுக்கப்புறம் என்னென்னா, இந்த இப்போ குஜராத் கும்பல் என்ன பிளான் போடுதுன்னா, விலைக்கு வாங்குகிற ஒரு இதில் வராங்க. வரும்போது என்னென்னா, யாரானாலும் அதிகாரத்தையும் பணத்தையும் வச்சுட்டு இறங்குறாங்க. ஒன்று பணத்தை கொடுத்து அவனை விலைக்கு வாங்க வந்துட்டான்னா, வரலைன்னா அதிகாரத்தை வச்சு பிடிச்சி உள்ளே போடு, மிரட்டி நம்ம பக்கமாக இழுத்துரு, இல்லைன்னா அவனை அழிச்சிரு. இந்த பாணிக்கு வராங்க. இந்த வியாபாரம் வரும்போது இது புதுமையாக இருக்குது அரசியலில், யார் குஜராத்திகள் அரசியல். அதில் வந்து நம்ம கைகூலிகள் சில பேர் போய் அட்டாச் ஆயிரம், அவனுக்கு தேவையான அளவு காசு கொடுக்குறாங்க. இதை பற்றி அவன் நினைக்கவே கூடாதுன்னா, மாதம் ஒரு 1 லட்சம் சம்பளம் கொடுங்க பண்ணுறேன் அப்படின்னா, 1 லட்சமா 1 கோடி வாங்கிக்கடா, உனக்கு வீடு வாங்கி தரேன், கார் வாங்கி தரேன் அப்படின்னு போகாமல் இருப்பானா? இப்படி சில கைகூலிகளை கட்சியில் முக்கிய பதவி கொடுத்துட்டு பழைய ஆட்களை பூராத்தையும் ஒதுக்கிட்டாங்க.
ராஜா போன்றவர்கள்லாம் பாவம் என்னென்னா, காலம் பூரா சம்பாரித்து அந்த ஒரு எலெக்ஷனில் காசு அடித்து ஒரு வீடு கட்டினதோட அவர் செய்யாத தியாகங்கள் கிடையாது. பாஜக நமக்கு எந்த தமிழனுக்கு எந்த தியாகமும் செய்யலை. பாரதிய ஜனதா கட்சிக்கும் சங்கிகளுக்கும் தியாகம் பண்ணியிருக்காங்க. அந்த தியாகிக்கு கிடைச்சதே ஒரு 2 கோடி கூட இருக்காது, வாழ்நாள் ஃபுல்லாக சம்பாரிச்சு. ஆனால் இந்த குஜராத்திகள் வந்ததுக்கு அப்புறம் இவர்களுடைய வியாபாரத்தில் வந்தவன், அந்த மாநிலத்தில் பதவிக்கு வந்தவன்லாம் குறுகிய 6 மாதத்தில் 6 கோடி 10 கோடி சம்பாதிச்சிருவான். பல பேர் அடித்து 100 கோடி சம்பாரிச்சவங்களாம் இருக்கான் பதவிக்கு வராமல். அதே மாதிரி இந்த இப்போ பாருங்கள், இந்த ஒரு டிவி ஓனர் தூக்கி அவனை உள்ள வச்சுட்டாங்க, அவன் டிவியும் சீஸ் பண்ணிட்டான். அவனாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆட்சிக்கு வந்து கொஞ்ச காலம் தான் இருந்தான், 3 வருஷம் தான் கட்சியில் சேர்ந்தான், 500 கோடி அடிச்சுட்டு போயிட்டான். நீ போலீஸ் விரட்டி விரட்டி பிடிச்சி தேடினாலும் எதுவும் கண்டுபிடிக்கும்.
அது ஹிந்து
ஆமாம், இந்து நிதி லிமிட்டடில் தூக்கிட்டான். தூக்கி, ஏன்னா இந்து இல்லை அவன்,
சாஸ்வத பர்மனன்ட் லிமிடெட்னு வச்சாங்க.
ஆமாம் அவன் இந்து இல்லை. யாருக்கு காப்படிச்சிருக்கான்னா பிராமணனுக்கு தான் காப்படிச்சிருக்கான். அந்த இந்து சாஸ்வத நிதியில் காசு போட்டு வச்சவன் பூரா பிராமணன் தான் பாதி பேர். அவர்களுக்கே நாமத்தை போட்டு விட்டான். பட்டை அடிக்கிறவர்கள் பட்டையை, நாமம் போடுறவர்கள் போட்டு மொத்தமாக அடிச்சு போயிட்டான் 500 கோடி. இப்போ போலீஸ் என்ன துருவி துருவி ஜெயிலில் போட்டாலும் ஜெயிலில் இருக்கேன்வான், ஏன்ட்ட காசே இல்லைன்னு. தோடி துருவி கூட 100 கோடி கூட ரீகேப்சர் பண்ண முடியாது. மீதி 400 கோடி சுவாகா தான் வாயில போட்டான். ஸோ இப்படி குறுகிய இடத்துல இந்த ஸ்டைலில் சம்பாதிக்கிறவன் ஜாஸ்தி ஆகிட்டான். ஸோ அப்படி இருக்கும்போது என்னன்னா, இந்த ஸ்டைலில் போயிட்டு இருக்கும்போது திமுகவுக்கு நெருக்கடி, கட்சியை உடைக்கிறதுக்கான வேலை, யார் யாரை பிடிச்சி உள்ளே போடணும் அப்படின்ற ஒரு பக்கம் அதிகாரத்தை வைத்து, ஒரு பக்கம் பணத்தை வச்சு விலைக்கு வாங்குறதுக்கு இன்னும் பல டார்கெட் போடும்போது அந்த சூட்லேருந்து நீங்கள் கொஞ்ச காலத்துக்கு தப்பிச்சே ஆகணும். நீங்கள் இயற்கையிலே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பேய் துரத்துது, பேயின்றது ஒன்றும் இல்லை, கூட எங்கிட்டாவது போய் இல்லை வேறு யாராவது நாய் துரத்துதுன்னு வச்சுங்க, திடீர்னு ஏதாவது ஒரு வீட்டுக்குள்ள நுழைஞ்சிடுவாங்க, இல்லை ஏதாவது ஒரு கேட்டுக்குள்ள நுழைஞ்சு கேட்டை சாத்தி விட்டுருவாங்க.
போற போக்குல ஏதாவது இருக்கிற இடத்துல
நாம் அந்த நாயிட்டிருந்து தப்பிக்கணும் அப்படிங்கும்போது சில ஓடி போய் கேட்டை சாத்தினா கோழைன்னு சொல்லிட முடியுமா? அதுக்காக பாரு பாரு நாய்க்கு பயந்து போய் ஓடி போய் கேட்டை சாத்தி பதறி கத்துறான் பாரு, பாரு கோழை.
கடிச்சா
டேய் கடிச்சாதான்டா தெரியும், நாய் கடிச்சாதான் ஊற்றி வந்து வயிற்று சுற்றி போடுவாங்க.
ஊசி எனக்கு இல்லடா போடணும்.
இப்போ டைரெக்டாக போடுறாங்க.
அப்ப 16 ஊசி 32 ஊசி.
வந்து எனக்கு இல்லைடா ஊசி போடுவாங்க, நான் இல்லடா ஊசி, நான் எப்படி நாய்கிட்ட இருந்து தப்பிக்கிறேன்னு எனக்கு தெரியுன்ற ஒரு கதையில தான் இப்போ திமுக போயிட்டுருக்கு. புரியுதா?
ம்.
ஸோ இதை வந்து நீங்கள் தப்புன்னு சொல்ல முடியாது, இதையும் ஒரு அரசியலாக தான் நீங்கள் பார்க்கணும். அப்போ வந்து என்ன ஆகுது அப்படின்னா, அதிமுக பதறுது, எடப்பாடி பதறாரு. என்ன அப்படின்னா, அப்போ நம்ம அழிக்க முடிவு பண்ணிட்டீங்களா? காதல் டைலாக் மாதிரி தான், நீ நானும் மட்டும்தான் இந்த உலகத்தில் இருப்பேன்னு நினச்சமே, இப்போ என்னை அழித்து விட்டு புது கதாநாயகியை தூக்கி போடுறியே அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைமைக்கு தான். நான் எதிர்கட்சிக்கான போட்டி தான் இப்போ இருக்குது. பிஜேபி என்ன பண்ணுதுன்னா, சரி திமுகவில் மோதி ஜெயிக்க முடியலையா, அதிமுக அழிச்சிரு, மக்கள் ஒன்று இதுக்கு போடணும் இல்லை இதுக்கு போடணும், அதிமுக காலி பண்ணு, எடப்பாடி தூக்கியுள்ள போய் வழக்க போடு அப்படின்ற ரேஞ்சுக்கு போகிறாங்க. இல்லை சார் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம், இன்னும் ஒரு வருஷம் வெயிட் பண்ணுவோம், எலெக்ஷன் நெருங்கும் போது பார்த்துக்கலாம், யார் நமக்கு சாதகமாகறாங்களோ விட்டுட்டு நமக்கு பாதகம் செஞ்சால் அதிமுக ஒரு 3 பேரை பிடிச்சி எடப்பாடி, இன்னும் 2 பேர் ஆர்பி உதயகுமார், அப்புறம் ஜெயக்குமார் விட்டுருவாங்க.
நம்ம ஜெயக்குமார் என்னெல்லாம்
ஜெயக்குமார் நல்லா பெரிய பாதிப்புலாம் கிடையாது. அந்த தங்கமணி வீரமணி அவங்க போய் சேர்றேன்ட்டாங்க. நாங்கள் வந்துடுறோம், எப்போ வேணாலும் நீங்கள் கூப்பிடுங்க நாங்கள் வந்துடுறோம்னு. சரி அவங்கள விட்டுருன்ட்டாங்க. அப்போ எடப்பாடி மட்டும்தான் பிரச்சனை, எடப்பாடியை தூக்கிடுவாங்க. அது எப்போன்னா எலெக்ஷனுக்கு 6 மாதம் 4 மாதத்துக்கு முன்னாடி நடக்கும்.
இந்த லோக்சபாவுக்கு முன்னாடி கெஜ்ரிவால 4 மாசம் முன்னாடி தூக்குன மாதிரி
இப்போ மாதிரி அதே மாதிரி எடப்பாடியை தூக்குவாங்க.
இல்லை, இப்போ வானதி சீனிவாசன் திடீர்னு தொகுதி மக்களுக்கான வளர்ச்சி நலத்திட்டம் அது குறித்து விவாதிக்கிறதுக்காக போய் பார்த்துட்டு இருந்தேன்னு போயிட்டு வெளியில வந்து ப்ரெஸ் மீட் வேற கொடுத்துட்டு போறாங்க அப்படிங்கிறத பார்த்து இது இங்கே வானதி வந்த உடனே அங்கே ஹெச் ராஜாட்ட ஒரு பைட்டை போட்டாங்க, அண்ணாமலைகிட்ட ஒரு பைட்டை போட்டாங்க. தொகுதி மக்களுக்காக சந்திக்க போயிருக்காங்க, அதுல நம்ம என்ன சொல்றதுக்குங்கிற ரேஞ்சுக்கு பெருந்தன்மையோட.
ஆமாம், இறங்கி வந்து தானே ஆகணும். ரெண்டாவது இடத்த பிடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. சரி உனக்கு வேணாம் எனக்கு வேணாம், உனக்கு என்ன தான் வேணும் அப்படின்னு ஒரு டீலை போட்டிருப்பாங்க. இல்லை நான் இங்கே நிற்கணும், நாங்கள் மத்தியில் நாங்கள் ஆட்சியில் இருக்கோம், இல்லைன்னா அவங்கள பூரா தூக்குவோம், இல்லை அவங்கள தூக்குவோம், எங்களுக்கு ரெண்டாவது இடம்னாலும் கொடுங்க, நாங்கள் மோதி நாங்கள் ஜெயிச்சுக்கிறோம், அவங்கள காலி பண்ணிக்கிறோம். ஒன்று திமுக இருக்கணும், இன்னொன்று பிஜேபி இருக்கணும், இல்லைன்னா உங்களை தூக்கிடுவோம் அழிச்சிருவோன்னு எதையா ஒன்று சொல்லியிருப்பாங்க. சரி நாங்கள் உங்களை ஒன்றும் பண்ண முடியாது, நீங்கள் என்னமோ பண்ணிட்டு போங்க, எனக்கு என்ன இருக்குது, நீங்களாச்சும் எடப்பாடியாச்சு, ஒன்று 2 பேரும் மோதுங்க செமிஃபைனலில், ஒன்று எடப்பாடி காலி ஆகட்டும், இல்லை நீங்கள் காலி ஆகட்டும், அதுக்கப்புறம் நாங்கள் ஃபைனலில் பார்த்துக்குறோம்னு சொல்லி ஒரு டீலிங் போகிற மாதிரி இருக்கிறதுனால ஆட்டோமேட்டிக்காக இருக்கும்.
இந்த ஐபிஎல்ல எலிமினேட்டருங்கிற மாதிரி அவங்க 2 பேரும் மோதி ஃபைனலில் யார் போகிறது திமுக
இப்போ யார் வந்து திமுகவோட மோதுறன்றது நீங்கள் அப்புறம் வாங்க பேசிக்கலான் இருப்பாங்க. ஸோ அதனால அப்போ நாங்கள் ரெண்டாவது இடத்துக்கான வேலையை ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்து நாங்கள் உங்களை வந்து பார்க்குறோம்னா வாங்க பாருங்க அப்படின்ட்டு இருப்பார். வானதி போய் பார்த்துருப்பாப்புல. இவ்வளோ நாள் வானதிக்கு தெரியாத அந்த வீடு இது சும்மா போய் ஏதாவது ஒரு பழைய பேப்பரு, இந்த கவர்னருக்கு போய் தகர பெட்டி வெறும் பெட்டியை கொடுத்துருந்தாப்புல அண்ணாமலை, அந்த மாதிரி ஒரு பழைய வெறும் பேப்பரை கொண்டு போய் கொடுத்துருப்பாப்புல. எதையா நாலு அண்ணன் ஸ்டாலின் அவர்களுக்கு வணக்கம், நான் வானதி சீனிவாசன் எழுதி கொள்வது, நான் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக கோவையில் இருக்கிறேன், என் தொகுதிக்கு பார்த்து எதையாவது செய்து விடுங்கள்.
இல்லை கூட 2-3 பேர்லாம் கூட்டு போய் அந்த நிர்வாகிகளை வேற ப்ரெஸ் மீட்டில் அறிமுகப்படுத்துகிறாங்க. அண்ணன் வந்திருக்காங்க, அக்கா வந்திருக்காங்க, இவங்க பேர் இதுலாம் வேற சொல்கிறாங்க.
அவங்களாம் யார்? அவங்க
கூட அந்த தொகுதி மக்கள் கட்சிக்காரங்க
தொகுதியிலேருந்து கூட அவங்க கூட 4 பேர் வரத்தானாங்க வேணும். ட்ரெயினில் ஒரு 10 டிக்கெட் போடலைன்னா கூட நீங்கள் வந்து என்னன்னா வானதி சீனிவாசனால் இப்படி நீங்கள் நம்ம அக்கா தமிழிசை இருக்காங்கல்ல, அவங்க மிகப்பெரிய அறிவாளிங்க.
எம்எல்ஏவா இருக்கும்போது
அவங்க வந்து எப்படின்னா வேனில் போனால் ஒரு தலைவர் எங்கேயாவது வேனில் போக முடியுமா? வேனு ஷேர் ஆட்டோ மாதிரி ஒன்று செலவு கம்மியாக இருக்குன்னு போக முடியாது. காரில் போனால் தான் மரியாதை, மாநில தலைவராக இருக்கும், ஒரு கார் வேணும். அப்போ காரில் எத்தனை பேர் போக முடியும்? 4 பேர் தான் போக முடியும்.
4 பேர் தான் போக முடியும். டிரைவர் சேர்த்து
நம்ம இந்த அம்மா முன்னாடி உட்காந்தா கூட அல்ல கையில் 2 பின்னாடி தூக்கி போட்டால் 4 பேர் தான் போக முடியும் டிரைவரோட சேர்த்து. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அந்த மாதிரி காரை நீங்கள் தமிழிசை வச்சிருந்த மாதிரி காரை நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. தமிழ்நாட்டிலே அந்த ஒரு கார் தான் இருக்குது. என்னங்க என்ன ஃபோர்ஸ்னு ஒரு கம்பெனி வேன் விடுவாங்க பாருங்க, அவன் ஒரு கார் போட்டாங்க.
அது எப்படின்னா இது மாதிரியே இருக்கும், எண்டவர் மாதிரியே இருக்கும்.
ம்.
ஏன்னா அது வந்து எப்படின்னா வெறும் 10 லட்ச ரூபா தான். ஆனால் 10 பேர் போகலாம். இப்படி ஒரு காரை தேடி பிடிச்சி ஆர்டர் போட்டு அப்படி இருக்காது, கார் மாதிரி தான் இருக்கும்.
இல்லை சார், குட்டியான இந்த
எந்த ஒரு லுக்கில் இருக்குங்க, பார்க்குறதுக்கு சூப்பராக பெரிய கார் மாதிரி இருக்குங்க.
ம்.
இப்போ இந்த 1 கோடி ரூபாய்க்கு விற்கிறான் இல்லை டொயோட்டாவில், சரியா?
ம்.
இன்னோவா இல்லை, ஆமாம், அந்த மாதிரி இருக்கும், ப்ராடோ மாதிரி இருக்கும் லுக்கு. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா டிரைவர் சீட்டு பக்கத்தில் ஒருத்தர் உட்காரலாம், பின்னாடி 3 பேர் உட்காரலாம். அந்த சீட்டு இழுத்து விட்டிங்கன்னா அதில் 4 பேர் உட்காரலாம். 4 3 7, அக்கா 1 8, டிரைவர் 1 9 பேர். அந்த வண்டியோட ரேட்டே 12 லட்சம் தான். இது நீ தமிழ்நாட்டிலே அந்த காரை பார்த்துருக்க மாட்டேன்.
ஆட்களை கடத்துறதுக்குனே தமிழ் சினிமாவில் ஒரு வேன் மாதிரி
ஆமாம், ஒரு இடத்துக்கு போனால் ஒரு 10 பேரோட நாள் போகணும் அப்படின்ற மாதிரி அந்த காலத்துல சொல்லுவாங்க, அந்த 4 பேருக்கு நன்றின்னு.
10 பேருக்கு தனியாக இன்னொரு கார் பேருக்கு நன்றி.
அது அந்த காலம். இப்போ வந்து என்னென்னா ஆம்புலன்ஸாக இருந்தாலும் புதைக்கிறதுக்கு போனால் 4 கட்டையில் வச்சு ஆற்றிக்கிட்டு போகிறாங்க. ஆம்புலன்ஸு டிரைவர் வேணும் தூக்கி வைக்கிறது. அந்த மாதிரி அக்கா வந்து எங்கேயா போனால் ஒரு 10 பேரோட போகணும். அந்த 10 பேர் அவன் எங்கே வண்டி பிடிச்சி அவன் செலவு பண்ணி எப்படி வருவான்?
அதுக்கு டீசலை போட்டு செலவு நம்ம செலவு.
போட்டோன்னா அதுக்கு காசு போடணும்னா அவனுக்கு 500 ரூபா பேட்டா கொடுக்கணும். எதுக்கு காலையில் நம்ம வீட்டுக்கு வந்துட்டு தம்பி அப்படின்னு சொல்லி ஒரு டீயை கொடுத்து வண்டியில் ஏற்றிட்டோம்னா சாயந்தரம் வரைக்கும் சுற்றி அடிச்சு கொண்டாந்து திருப்பி வீட்டில் இறக்கி விட்டோம்னா அவன் பாட்டுக்கு வீட்டை விட்டு போயிடுவான். மத்தியானம் சோத்தை வாங்கி போட்டோம்னா அவன் பாட்டுக்கு இருப்பான்.
ம்.
அப்போ இந்த ட்ராவலுக்கு 2 வண்டினா அதுக்கு டீசல் போடணும். அக்கா வந்து தேடி பிடிச்சிங்க. அது எவனுக்குமே அந்த காரு ஃபோர்ஸ் கம்பெனி கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்தியாவில் இந்த காரை நான் பார்த்தது வானதி சினிமா இது தமிழிசை வச்சுருந்தது மட்டும்தான் அந்த கார் பார்த்தேன்.
தமிழிசை
லாரி மாதிரி பெருசாக இருக்கும், ஆனால் காருன்ற மரியாதையும் இருக்கும், ஒரு மாநில தலைவி போன ஒரு கெத்தும் இருக்கும், வண்டியில் ஒரு 9 பேரை ஏற்றுற மாதிரி இருக்கும். புரியுதா உங்களுக்கு? ஸோ இந்த மாதிரியான டெக்னிக்கெலாம் இருக்குது. அப்போ வானதிக்கு 4 பேர் போகிற கார் தான். வானதி அந்த மாதிரி காரெல்லாம் தெரியாது, கண்டுபிடிக்க தெரியாது. வெப்சைட்டில் போய் கண்டுபிடிச்சி ஆர்டர் பண்ணி வாங்குறதுக்கு இனோவாவில் போயிருப்பாப்புல. இனோவாவில் எத்தனை பேர் போக முடியும்? பின்னாடி ஒரு 3 பேர்,
இவங்க ஒன்று, டிரைவர் ஒன்று.
டிரைவர் 1, 5 பேர் போகலாம். அதுக்கு பின்னாடி ஒரு 2 பேரை ஏற்றலாம், அவ்வளோதான். கோயம்புத்தூர்காரங்களாம் அப்படி நெருக்கி அடிச்சுட்டு வரமாட்டாங்க, கொஞ்சம் வசதியானவங்களாம். அதனால் பின்னாடி 3 பேரை கூப்பிட்டு போயிருப்பாங்க. அவங்கள எங்கே கொண்டு இறக்கி விடுறது? பேட்டி கொடுக்கும்போது கூட தான் நிற்பாங்க. கோயம்புத்தூர்லேருந்து கூப்பிட்டு வர்றோம் 4 பேரை, கூட 4 பேர் நிற்பான், பேட்டி கொடுத்துட்டு போக வேண்டியதான். ஸோ அந்த ஸ்டைல் தான் வானதி அக்காவோட ஸ்டைல்.
நான் தமிழிசை இன்னைக்கு பார்த்தா ஆள் ஆளுக்கு ஒரு பேட்டி. தமிழிசை, எச் ராஜா, அண்ணாமலை, வானதி எல்லாம் தனித்தனியாக அங்கங்கே கொடுத்து பேட்டிங்கிற
அம்மா தமிழிசை அப்பாவுக்கு ஒரு இடம் கொடுத்துருக்காங்கல்ல,
தகைசால் தமிழர் விருது.
இன்னும் ஒரு விருதை கொடுத்து ஒரு அமௌண்ட்டை கொடுத்துருக்காங்க. இந்த அம்மா வீட்டில் சோறு கூட போடாமல் வெட்டி விட்டுருச்சு. அதையும் திமுக தான் காப்பாற்றுது, முதலமைச்சர் தான் காப்பாற்றுது.
கோ பேக் மோடின்னு சொன்னவங்கெல்லாம் இன்னைக்கு கமான் மோடி அப்படின்னு கூப்பிடுறாங்க அப்படின்னு தமிழிசை.
தமிழிசை வாயினால தான் கெட்டு போகுதுன்னு நினைக்கிறேன். கமான் மோடின்னு மோடி யாருமே கூப்பிடல, புரியுதா?
இங்கே யாரும் ஓட்டு
கூப்பிட்டு ராஜ்நாத் சிங்கை வந்தார், காசை ரிலீஸ் பண்ணிட்டு அவர் போயிட்டாரு. இப்போ கமான் மோடின்னு யார் கூப்பிட்டாங்களா, எங்கே வந்தார் மோடி? இந்த வாயினால தான் இந்த அம்மா வந்து ஒரு வகையில் வாய் இல்லைன்னா என்ன காக்கா தூக்கிட்டு போயிருக்கு அந்த அம்மாவை. பட் ஆனால் வாய் இருக்கிறதுனால தான் கத்தி காப்பா
கவர்னர் இருக்கிற உச்ச வரைக்கும் போனாங்கல்ல.
போ ஒரு இது வரைக்கும் போச்சுல. ஷேர் மார்க்கெட்டில் திடீர்னு ஏறும் ப்ரைஸ்.
டமால்னு பார்த்தா திருப்பி 100 ரூபாய்க்கு வந்துடும்.
அடுத்த வாரம்.
அந்த கதையில தான் அந்த அம்மா மேலே போச்சு போச்சு, ஒரு ஆல் டைம் பீக்கில் போச்சு. அதோட அவ்வளோதான், அரசியல் வாக்கு முடிஞ்சு போச்சு.
ஏன்னா அவங்க யாருங்கிறதே I think தமிழ்நாட்டில் எக்ஸ்டென்ஷன் கொடுத்து மாநில தலைவராக வேற ஆள் போடாமல் வச்சிருந்தது அவங்கள தான். அங்கேருந்து அப்படியே கவர்னருக்கு போனாங்க.
ஆமாம், திருப்பி கொண்டு வந்து விட்டாங்க. உலகம் உருண்டை தானே. மேலே சைக்கிள்லாம் பார்த்தீங்கன்னா டியூப் தேடுவாங்க இது காற்றடிக்கிறதுக்கு, அது மேலே போய் இருக்கும். அப்புறம் காற்றடிக்க தள்ளி தள்ளி கொண்டு வந்து கீழே வச்சு தான் காற்றடிக்க முடியும்.
கீழே
அந்த மாதிரி மேலே இருந்த தமிழ்ச்சி காற்றடிக்கிறதுக்காக கீழே
ஆரம்பிச்ச இடத்துக்கு
கொண்டு வந்துருக்காங்க. கொண்டு வந்து வால் டியூப்பை மாற்றி காற்றடிச்சு அப்படியே ஓடும். அப்புறம் டயர் தேஞ்சு போச்சுன்னா தூக்கி போட்டுருவாங்க.
டியூப்ல எக்கச்சக்க பஞ்சர் இருக்கும்.
பஞ்சர் வேறு, இது ஓட்டர் டியூப்பு பஞ்சரு, இப்போது டயரும் தேஞ்சு போச்சு. அந்த மாதிரி அரசியலில் வந்து அனுபவம் எல்லாம் இப்போ ரொம்ப பழசாகி போச்சு. இப்போ டயர் பெட்ராக்குன்னு ஒரு கம்பெனி இருக்கும். அதுதான் சைக்கிள். நீங்கள் வேறு அது ஒரு காரு பைக் டயர்லாம் போட மாட்டான். சைக்கிளுக்கு மட்டும் பெட்ராக்குன்னு ஒரு டயர், பயங்கர ஹெவி டயர், ரிக்ஷா இருந்த காலத்தில் இருந்துச்சு. அந்த மாதிரி ஒரு டயரை தூக்கி போட்டு வேறு டயர் போட்டுருவாங்க.
பாப்போம் சார், ஒரு விரிவான உரையாடல். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.